திமுகவுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வரும்னு அவங்க கனவுல கூட நினைச்சு பார்த்துருக்க மாட்டாங்க. ஸ்டாலின் அவர்களுக்கு எங்க கனவு வரப்போகுது? முன்னாடியே சொல்லியிருந்தாரு, நம்ம அவர்கள் செய்யறத பார்த்தா எனக்கு தூக்கமே வரதில்லை, மத்தளத்துக்கு ரெண்டு அடின்ற மாதிரி ரெண்டு பக்கமும் அடின்ற மாதிரி நான் டெய்லி காலையில கண் விழிக்கும் போது நம்மவர்கள் என்ன பிரச்சனை கொண்டு வந்திருப்பாங்களோன்ற எண்ணம் தான் எனக்குள்ள ஓடிட்டு இருக்கு, தூங்குறதே இல்லைன்னு சொல்லியிருந்தாரு. அப்போ பொன்முடி கூட சிரிச்சிட்டு இருந்தாரு. முன்னாடி எதிர்கட்சியா இருக்கும்போது திமுக என்ன பண்ணாங்க? முட்டையில நீட்டு, மாஸ்கில் நீட்டு ஒழிப்பு, எதோ பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் மதுக்கடைகளை மூடணும்னு சொல்லி கருப்பு கொடி தூக்குனாங்க. மின்சார உயர்வுக்கு, மின்சார கட்டணத்துக்கு கருப்பு கொடி தூக்குனாங்க. ஆனா இப்போ எதற்குமே அவங்க வந்து என்ன வேணாலும் பண்ணலாம், நம்மளை யாரும் கேட்க மாட்டாங்க, எங்களை எதிர்க்கிறதுக்கு எங்களை எதிர்க்கிறதுக்கு எதிர்கட்சிகளே இல்லை, கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் எங்களுக்கு எதிரிகளே இல்லை அப்படின்னாங்க. யாரு? திமுகவில் இருக்கக்கூடிய தலைவர்கள். தலைவர்கள்னு சொல்லக்கூடாது, அங்கே ஒருத்தர் தான் தலைவர். அதான் வாரிசு அரசியலாச்சு, வாரிசு கட்சியாச்சு. இருந்தாலும் மூத்த தலைவர்கள் கே என் நேரு அவரில் இருந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, எங்களுக்கு எதிரிகளே கிடையாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இவங்க ஒரு புறம் இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தாலும் மக்களாகிய நமக்கு தெரியும் இங்க எதிர்கட்சி எந்த அளவுக்கு உண்மையா மக்களுக்காக நின்றுட்டு இருக்காங்க, ஏன் இவங்களை நம்ம ஆளுங்கட்சியா மாத்தலைன்னு வருந்துற அளவுக்கு செயல்பாடுகள் இருக்கு. எதிர்கட்சிகளோட செயல்பாடு, அதாவது அதிமுகவினர், அதிமுக கூட்டணி கட்சிகளோட செயல்பாடு எப்படி இருக்குன்றதை நம்ம கண்கூட பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். டெய்லி நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். எதிர்கட்சிகள் மட்டும் இல்லை அப்படின்னா தமிழ்நாட்டுல இன்னும் இங்க என்னெல்லாம் நடக்கும்ன்றது நமக்கு தெரியும்ல. இங்க என்னென்னமோ நடந்துகிட்டு இருக்கு. அதுல ஒண்ணுதான் இந்த கிட்னி திருட்டு, கிட்னி முறைகேடுன்னு சொல்லுவாங்க இதை. இதை எப்படி வந்து இப்போ வந்து நோயாளிகள்னு சொல்லக்கூடாது, மருத்துவ பயனாளிகள்னு சொல்லணும், கள்ளச்சாராயம்னு சொல்லக்கூடாது, விஷச்சாராயம்னு சொல்லணும். இந்த மாதிரிலாம் பல பெயர்களை மாத்துற மாதிரி கிட்னி திருட்ட கிட்னி முறைகேடுன்னு மாத்துனாங்கல்ல, அந்த இதுல தான் இவங்க இப்போ வசமா சிக்கியிருக்கிறாங்க. இதுல என்ன அப்படின்னா, உயர் நீதிமன்றம் வந்து ஒரு குழு அமைச்சாங்க, இதை உண்மையை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு குழு அமைக்கிறாங்க இந்த கிட்னி திருட்டுல, இந்த சம்பவத்துல. ஆனா திமுக அரசு என்ன சொல்லுதுன்னா, நாங்க பரிந்துரைக்கிற அதிகாரிகளை தான் இதுல நியமிக்கணும்னு அவங்க சொல்றாங்க. அதற்கு சென்னை உயர்நீதிமன்றம் வந்து அனுமதிக்கல. உடனே இவங்க திமுக என்ன பண்ணுதுன்னா உச்ச நீதிமன்றத்துக்கு போறாங்க. ஆனா உச்ச நீதிமன்றத்திலையும், ஏன்னா தர்மம் தாங்க ஜெயிக்கணும், நியாயம் தான் ஜெயிக்கணும் இல்லைங்களா? அதனால உச்ச நீதிமன்றமும் அங்க ஒரு அடியை போட்டுது. அதெல்லாம் முடியாது, அவங்க கொடுத்த உத்தரவு தான் சரியானது, அதுல நாங்க தலையிட மாட்டோம். எது? சென்னை உயர்நீதிமன்றம் போட்ட உத்தரவு சரியானது, அதுல நாங்க தலையிட மாட்டோம்னு சமீபத்துல தான் அவங்க தெரிவிச்சிருந்தாங்க. இங்கதான் நம்ம அடிபட்டோம், அங்க போனா நமக்கு ஏதாவது ஒரு பாவ விமோச்சனம் கிடைச்சிரும்னு போனாங்க போல, நடக்கல, அங்கேயும் கிடைக்கல. இதுல என்ன அப்படின்னா, அந்த கிட்னி திருட்டு நடந்ததாக சொல்லப்படக்கூடிய அந்த மருத்துவமனை தனலட்சுமி சீனிவாசன் பெரம்பலூர்ல இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனை. யாருக்கு சொந்தமானது? மணச்சநல்லூர் திமுக எம்எல்ஏவுக்கு சொந்தமானது. அந்த திமுக எம்எல்ஏவுக்கு எதிரான வழக்குல விசாரிக்க ஒரு குழு அமைச்சா அந்த குழுவுக்கு அதிகாரிகளை திமுக அரசு தான் நியமிப்போம் அப்படின்னா, திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய வழக்குல திமுக அரசே ஆட்களை அதிகாரிகளை நியமிச்சா அது எங்க இருந்து விளங்க சொல்லுங்க. அதனாலதான் சென்னை உயர்நீதிமன்றம் இதுக்கு அனுமதிக்கல. இதையே தான் உச்ச நீதிமன்றமும் ஆணித்தனமா சொல்லிட்டாங்க, அனுமதிக்கல. இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம், செய்திகளா பார்த்துட்டோம். சரி, உயர்நீதிமன்றம் சொல்லிட்டாங்க, உச்ச நீதிமன்றமும் அதை வந்து சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது தான் நீட் மாஸ்க் போட்டாங்க, முட்டை தூக்குனாங்க, செங்கல் தூக்குனாங்க. எதிர்கட்சியா இருக்கும்போது ஆட்சியை பிடிக்க இவங்களுக்கு ஆளுங்கட்சி ஆனோடனே நம்மளை அழிக்க இங்க யாரும் இல்லப்பா, எதிர்கட்சிகளே நமக்கு இல்லை அப்படின்னு சொல்லி தெனாவட்டா சுத்திட்டு இருந்தாங்க. என்னாச்சு தெரியுங்களா? எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுகவினர் எல்லாரும் அவங்க சட்டையில பேட்ச் போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, அதை சொல்றதுக்கு முன்னாடி நான் இதை சொல்லிடுறேன். நம்ம அரசு பேருந்துகள்ல பேருந்துகள்லாம் போகும்போது திருடர்கள் ஜாக்கிரதைன்னு போட்டிருப்பாங்க, நம்ம பார்த்துருப்போம். ஜன்னலுக்கு மேலே எழுதி ஒட்டியிருப்பாங்க. இன்னும் இது போல பல இடங்கள்ல நம்ம பார்த்துருப்போம் திருடர்கள் ஜாக்கிரதை அப்படின்றத. ஆனா இவங்க ஒண்ணு போட்டிருக்காங்கங்க, பாருங்க, கிட்னி ஜாக்கிரதை அப்படின்னு போட்டிருக்காங்க. பாருங்க, தமிழ்நாடு சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கு, தமிழக முதல்வர் அவர்களோட செயல்பாடு எப்படி இருக்கு, அவரோட இரும்பு கரம் என்ன ஆச்சு, எதுவுமே புரியல. கிட்னி ஜாக்கிரதை, கிட்னி ஜாக்கிரதைன்னு சொல்லி பேட்ச் போட்டு எல்லாரும் சட்டப்பேரவைக்கு வந்திருந்திருக்காங்க. இது பார்க்கும்போதே திமுகவினருக்கு அள்ளு விட்டுருக்கும், கிடுகிடுகிடுன்னு. பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக்குன்றதை இன்னைக்கு அவங்க உணர்ந்திருப்பாங்க. ஏற்கனவே எடப்பாடி அவர்கள் இந்த கரூர் விஷயத்துல பல கேள்விகளை முன் வச்சுக்கிட்டு இருக்காரு. எதிர்கட்சி தலைவராக இருக்கிற முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த கரூர் விஷயத்துல அவர் கேட்ட ஒவ்வொரு கேள்வியுமே திமுக அரசிற்கு பெரிய சவுக்கடியா விழுந்திருக்கு. அது என்னன்றதை பாருங்களேன். கரூர் விவகாரத்தில் அவசரம் காட்டும் திமுக கிட்னி வழக்கில் ஏன் அவசரம் காட்டவில்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. இதை நேத்து கேட்டிருந்தாரு. இன்னைக்கு அதிமுகவினர்லாம் அவங்களோட சட்டையில பேஜா கிட்னி ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லி போட்டு வந்திருக்கிறாங்க. சபாஸ், அதிமுகவினர் எதிர்கட்சியினர் அவங்களோட செயல்பாடுகள்லாம் சரியா இருக்கு. ஒரு நல்ல ஒரு ஆட்சி நடக்கணும் அப்படின்னா நல்ல ஒரு எதிர்கட்சி இருந்தாதான் அது நடக்கும். தமிழகத்துல ஒரு நல்ல ஒரு எதிர்கட்சியா அதிமுக இருக்கு. ஆளுங்கட்சி எப்படி இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். சரி, ஓகே. இவர் அடுத்ததை என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, கரூர் விவகாரத்தில் முதலமைச்சர் அவசரப்பட்டது ஏன் அப்படின்னு கேட்டிருக்கிறார். அடுத்ததாக மூன்று மேஜைகளில் முப்பத்தி ஒன்பது பேருக்கு இவ்வளவு வேகமாக உடற்கூராய்வு செய்யப்பட்டது எப்படி? இருந்தது மூணு மேஜை தான். அதாவது அந்த உடற்கூராய்வு செய்யறதுக்கு நமக்கு வந்து பெஞ்சு தேவையில்ல, அது மூணு பெஞ்சு தான் இருக்கு. ஆனா முப்பத்தி ஒன்பது உடல்களை எப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு கூட நம்ம பார்த்துட்டு இருக்கோம், மருத்துவத்துறைக்கு அமைச்சரா இருக்கக்கூடிய மா சுப்பிரமணியன் அஞ்சு டேபிள்ன்றாரு, சட்டத்துறை அமைச்சரா இருக்கக்கூடிய ரகுபதி எட்டு டேபிள்ன்றாரு. அது எப்படி? அது அவங்களுக்குள்ளேயே ஒரு முடிவுக்கு வரல இன்னும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்கிறாரு, மூணு மேஜை தான் இருந்தது, அதுல முப்பத்தி ஒன்பது பேருக்கு எப்படி உடற்கூராய்வு நீங்க செஞ்சீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அடுத்ததா நள்ளிரவு ஒரு மணிக்கு பிரேத பரிசோதனை செய்ய வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு கேட்கிறாரு. நள்ளிரவு ஒரு மணிக்கு பிரேத பரிசோதனை செய்வதற்கான அவசியம் என்ன? ஏன் அவங்களுக்கு வந்து தீ காயத்தினால அவங்க இறந்து போகல, மற்ற ஏதோ ஒரு சம்பவத்தினால இறந்து போகல, உடல் வந்து உடனே அழுகி போயிடும், அதனால சீக்கிரம் பண்ணுன்ற ஒரு கட்டாயம் இல்லை இல்லை. அப்படி இருக்கும்போது ஏன் நள்ளிரவு ஒரு மணிக்கு உடற்கூராய்வு செய்யணும்னு கேட்கிறாரு. இரவோடு இரவாக விசாரணை ஆணையம் அமைத்தது எதற்காக? விசாரணை ஆணையம் அமைத்த பிறகும் அதிகாரிகள் செய்தியாளர்களை சந்தித்தது ஏன்? உதவியாளர் கூட இல்லாமல் ஒரு நபர் ஆணையம் விசாரணையை பதிவு செய்தது ஏன்? விஜய் மீது குற்றச்சாட்ட அதிகாரிகள் பேட்டி கொடுத்தது ஏன்? ஆம்புலன்ஸ், தண்ணீர் பாட்டில் ஸ்டிக்கர் ஒட்டி அரசியல் செய்தது யார்? யாருன்னு தான் நம்ம பார்த்தோமே. கரூர் மாவட்ட திமுக மருத்துவரணி என ஆம்புலன்ஸில் ஸ்டிக்கர் ஒட்டியது யார்? இதுதான் அந்த ஆம்புலன்ஸ் வந்தது இல்லை, அதில் நம்ம பார்த்தோம் முன்னாடி பேனரே அடிச்சிருக்காங்க, திமுக மருத்துவரணின்னு பேனர் அடிச்சிருக்காங்க. வாட்டர் பாட்டில செந்தில் பாலாஜி அறக்கட்டளைன்னு வாட்டர் பாட்டிலில் ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கு. அதை தான் இவர் கேட்டிருக்கிறாரு. அடுத்ததா பாருங்க, ஏடிஜிபி ஐநூறு போலீசார் இருந்ததாக கூறினார். முதலமைச்சர் அறுநூத்தி ஆறு போலீசார் இருந்ததாக கூறுவது முன்னுக்கு பின் முரணாக இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். சடலங்கள் எடுத்து சென்ற வாகனத்தில் திமுக ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருந்தது எப்படி? அவங்கள கூட்ட நெரிசல்ல பாதிக்கப்பட்டவங்களை கொண்டுட்டு போனதுல தான் நம்ம பார்த்தோம். ஆனா அந்த பிரேதத்தை கொண்டுட்டு போன வண்டியிலையும் திமுக ஸ்டிக்கர் ஒட்டி இருந்திருக்கு. அதை தான் இவர் கேட்கிறாரு. அதுல திமுக ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருந்தது எப்படி? கரூர் சென்ற முதலமைச்சர் கள்ளக்குறிச்சிக்கு செல்லாதது ஏன் கேட்கிறாரு. கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்கள் குடும்பத்தை முதலமைச்சர் சந்திக்காதது ஏன்? அதிமுகவிற்கு ஏன் கரூர் பேருந்து நிலைய ரவுண்டான பகுதி ஒதுக்கப்படவில்லை?
கரூர் சம்பவத்தில் மர்மம் இருக்கிறது, சந்தேகத்தை எழுப்புகிறது. கரூர் பற்றி பேசினால் திமுக திமுக ஏன் பதற்றப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்கிறார். இந்த மாதிரி பல கேள்விகளை திமுக அரசாங்கத்தை பார்த்து, ஸ்டாலின் அரசாங்கத்தை பார்த்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆணித்தனமாக வைத்திருக்கிறார் இந்த கரூர் சம்பவத்துல. இதற்கு இன்னும் அவங்க பதில் சொல்லல. அதுல இருந்தே இவங்க இன்னும் மீண்டு வரல. அதற்குள்ளாக இந்த கிட்னி சம்பவத்தை கையில எடுத்து அதிமுக எம்எல்ஏக்கள்லாம் சட்டமன்றத்திற்கு தன்னுடைய சட்டையில கிட்னி ஜாக்கிரதை என்ற பேஜோட வந்திருக்கிற சம்பவம் அவங்கள திமுக அரசாங்கத்தை சும்மா கலங்கடிச்சிருக்குன்னு சொல்லலாம்.